என் அன்பு தங்கமே, நீ அழுதது எல்லாம் போதும். நான் உன் முன்னால் காண்பித்திருக்கின்ற இந்த தேதி உன் கண்ணில் பட்டு விட்டால் போதும். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடந்தே தீரும். எதனால் நடக்கும், யாரால் நடக்கும் என்பதனை என் குழந்தை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி உன் அம்மா நான் வந்துவிட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அது உனக்கு மிகப்பெரிய நன்மைகளையும் மிகப்பெரிய நம்பிக்கைகளையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எந்த நேரத்திலும் நான் உன்னோடு இருக்கின்ற இந்த வாழ்க்கையில் உனக்கு வருகின்ற ஒவ்வொரு தோல்விகளும் அடுத்ததான உனக்கான வெற்றிக்கு முதல் படி என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னாலும் இந்த தாயின் அன்போடு மரவணைப்போடும் நீ இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு அதிர்ஷ்டத்தையும் அடுத்தடுத்து பெறப்போகிறாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. என் குழந்தைக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரங்களில் உனக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு அதிசயங்களையும் நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளை இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் தான் ஆசைப்பட்ட வாழ்க்கையை அடைந்து விடலாம் என்ற கனவுகளை சுமந்து நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? என் குழந்தையே, அதற்கான அத்தனை விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக கிடைக்கும். உனக்கான அத்தனை உண்மைகளும் நிச்சயமாக நிறைவாக உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நான் உன்னோடு எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் பொழுதெல்லாம் உன் மனதிற்குள் என்ன எண்ணங்கள் தோன்றுகிறது என்று நீ ஒரு முறையாவது சிந்தித்து பார்த்திருக்கிறாயா? நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் உனக்கு தொடர்ந்து வருகிறதா என்று நீ ஒரு முறையாவது உணர்ந்திருக்கிறாயா? உன்னை தேடி நான் வந்து கொடுக்கின்ற எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயங்கள் எத்தனையும் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அம்மாவினுடைய அன்பு போல உனக்கு வேறு யாராலும் ஒரு நிறைவான அன்பை கொடுத்து விட முடியாது. நீ வணங்குகின்ற தெய்வமன்றி வேறு யாராலும் நீ எதிர்பார்த்த ஒரு சந்தோஷத்தை உனக்கு கொடுத்து விட முடியாது. ஏனென்றால் உன்னுடைய உணர்வுகளை சரியாக புரிந்து கொள்ள நீ வணங்குகின்ற உன்னுடைய தெய்வத்தினால் மட்டுமே முடிகின்றதல்லவா? சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் தீய எண்ணங்களை உன் மீது விதைக்க நினைக்கிறார்கள். தீய விஷயங்களைத்தான் உனக்கு கொடுக்க நினைக்கிறார்களே தவிர ஒருபோதும் நீ நல்லபடியான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றோ நீ சந்தோஷப்பட வேண்டும் என்றோ இவர்கள் நினைப்பது கிடையாது.
அப்படி இருக்கும் பொழுது நான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் உறுதியாக உன் முன்னால் கொண்டு வந்து தரும் பொழுது அந்த இடத்தில் என் பிள்ளை நீ எதையும் விட்டு விடாமல் உன்னுடைய வெற்றியை நீ நிலையாக உறுதிப்படுத்தி கொண்டே இருக்கும் பட்சத்தில் நீ வேண்டியது போல இந்த வாழ்க்கையும் உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக வந்துவிடும். என் தங்கமே, தடுமாறாமல் தடமாறாமல் நில். நிச்சயமாக தடுமாற்றம் வந்தாலும் கூட அந்த நேரத்தில் தடமாறி விடாதே. உன்னை அழிக்க ஒரு கூட்டம் அங்கே காத்து கொண்டிருக்கின்றது. உன்னை சிக்க வைக்க பல சூழ்ச்சிகள் அங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் கடந்து வர முடிந்தவர்களால் மட்டும்தான் அவர்கள் விரும்பியதை அடைய முடியும் என்பதனை புரிந்து கொள். என் தங்கமே, இந்த வராகி நாளைய தினம் உன் வாழ்க்கையில் அதிசயம் நடக்கும் என்று சொன்னதற்கு மிக முக்கியமான காரணம் நாளைய விடியல் சஷ்டியினுடைய விடியல். அது மட்டுமல்லாமல் செவ்வாய் கிழமையோடு கூடி வந்திருக்கின்ற பேரதிர்ஷ்ட நாள், கந்தனுக்கு உகந்த இந்த நாள் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இந்த வராகி என்னுடைய ஆசிகளோடு ஒரு அதிசயத்தை நடத்தி விடாமல் செல்ல மாட்டேன் என்பதனைத்தான் உனக்கு முன்கூட்டியே நான் தெரியப்படுத்த வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய் அல்லவா? அப்படியானால் இனி உன்னை தேடி வருகின்ற இந்த சூழ்நிலைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராகிவிடு. நம்மை சுற்றி வருகின்ற எல்லாமாக இந்த வாழ்க்கையில் நம் தெய்வங்கள் நமக்கு உறுதுணையாக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழத் தொடங்கிவிட்டாலே போதும். நடப்பதையெல்லாம் நான் உனக்கு என்னவென்று வெளிச்சம் போட்டு காட்டுகின்றேன். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் என்னவென்று அம்மா உனக்கு நான் தெளிவுபடுத்தி கொடுக்கின்றேன். இனி என்ன நடந்தும் ஏது நடந்தும் என் பிள்ளை இந்த சூழ்நிலைகளை கண்டு கலங்காமல் உன் வெற்றியை நோக்கிய பாதையில் நீ சரியாக பயணம் செய்து கொண்டே இரு. உன் வெற்றியை கண்டு நான் நிச்சயமாக பேரானந்தப்படுவேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். உன்னுடைய வெற்றிக்கான எல்லா விஷயங்களையும் நீ சரியாக செய்து கொண்டே இருந்து விட்டால் உன்னுடைய முன்னேற்றம் உன்னை என்றும் என்றென்றும் பேரானந்தப்படுத்தி சந்தோஷமான சூழ்நிலையில் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அவன் சொன்னான் இவன் சொன்னான் என்று எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற பேரதிர்ஷ்டமான விஷயங்களை நீ தொலைத்து விடாதே. உன் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு உன் மனசாட்சி சொல்கின்ற விஷயங்களை உணர்ந்து அதற்கு ஏற்றது போல நீ நடந்து கொண்டால் அது போதும். அவை ஒன்றே உன்னை வாழ வைக்கும். அவை ஒன்றே உனக்கு உண்மைகளை என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
என் குழந்தையே, சந்தோஷம் என்பது இந்த வாழ்க்கையில் உனக்கு மட்டும்தான் இருக்கிறது அல்லது கவலைகள் உனக்கு மட்டும்தான் இருக்கிறது என்று நினைக்காதே. எல்லாமுமே மாறி மாறி வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீ பெறக்கூடிய ஒவ்வொரு நிமிடமும் உனக்கு வருகின்ற இந்த சூழ்நிலைகளை நீ சரியாக புரிந்து கொண்டிருந்தால் என்றோ உனக்கு இந்த வெற்றி நிரந்தரமாக இருந்திருக்கும். சந்தோஷம் வந்தவுடன் சிரிப்பதற்கு கூட என் பிள்ளை நீ அதிகமாக யோசிக்கின்றாய். என்றே இன்றே நாம் சிரித்து விட்டோமானால் நாளை அழவேண்டிய நிலை வந்து விடுமோ என்கின்ற ஒரு பய உணர்வு உனக்குள் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் எதையுமே எதிர்கொள்வது என்பது சற்று கடினம்தான். எந்த விஷயத்தையுமே நாம் எதிர்கொள்ள நினைப்பது சற்று கடினம்தான். எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் நமக்கு தெய்வம் இருக்கும் பொழுது எதற்காக கலங்குகிறாய்? கிடைக்கின்ற நேரத்தில் உனக்கு வருகின்ற சந்தோஷத்தை நீ முழுமையாக ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. என் குழந்தையை, நம்மை சூழ்ந்து வருகின்ற எல்லாவற்றையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். எதையும் பெறுவதற்கு நாம் தயங்கி நின்றோமானால் இந்த வாழ்க்கையில் நமக்கு எந்த நன்மைகளும் நடக்காமல் போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையும் உனக்கு வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் கொடுக்காமல் போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தோடு எல்லாம் முடிந்ததாக எண்ணி நீ எதையும் தொலைக்காமல் நாளைய விடியல் என்ற ஒன்று நமக்கு காத்து கொண்டிருக்கிறதல்லவா? விடியும் பொழுது விடிந்து விட்டால் தெய்வம் உனக்கு கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய வரம் அந்த விடியல் என்பதனை நீ மறக்காதே. உனக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பினை தெய்வம் கொடுத்திருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு உன் வெற்றிக்கான அடுத்த ஒரு அடியை உன்னால் எடுத்து வைக்க முடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். வேறு எந்த விஷயங்களை பற்றியும் என் குழந்தை நீ பெரிதாக யோசிக்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதிலும் இனி ஏற்பட போவதில்லை. உன்னை காட்டிலும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ எப்பொழுதும் தெரிந்து கொள்ள முயற்சி செய். ஏனென்றால் வேண்டும் என்றே உன் பின்னால் நின்று கலகத்தை மூட்டிவிட இந்த மனிதர்கள் தயாராக இருப்பார்கள் என்பது உனக்கு புரிந்திருக்கட்டும். வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க ஒவ்வொருவரும் தயாராக இருக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனியும் எதற்கும் கலங்காது. இனியும் எதற்கும் என் பிள்ளை வருந்தாது. உன்னுடைய சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உன்னை சரியான புரிதலுக்குள் கொண்டு சேர்க்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இருந்துவிடு.
நல்ல நேரம் என்பது உனக்கு யார் துவங்கி வைப்பது என்றுதானே நீ யோசித்தாய். உன் அம்மா இப்பொழுது வாக்குறுதி கொடுக்கின்றேன். உனக்கான நல்ல நேரத்தை நான் உறுதியாக உனக்கு தொடங்கி வைக்கின்றேன். இனிமேலாவது நமக்கு நல்லது நடக்கிறது என்ற நம்பிக்கை கொண்டு நீ வாழ்ந்து விட்டால் அது போதும். நம்மை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளும் நமக்கு நிச்சயமாக நல்ல பதிலை கொடுக்கிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். நடப்பது எல்லாமுமாக இந்த வாழ்க்கை உன்னை தொடர்ந்து வந்து உனக்கு கொடுக்கின்ற வெற்றிக்கு இந்த வராகி என்னாலும் உன் கைகோர்த்து உன்னோடு நடப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் இருக்கும் வரை உனக்கு இந்த தோல்விகளைக் கண்ட பயம் வேண்டாம். நான் இருக்கும் வரை உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களிலும் உனக்கு அச்சம் வேண்டாம். எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் இருப்பேன். அத்தனை விஷயங்களிலும் நான் உன்னை காப்பேன் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ளத்தான் செய்கிறாய். என்றும் என்றென்றும் என்னுடைய அன்பு உனக்கு கிடைக்கும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.